Tube Tamil வணக்கம். இது சாதாரண தகவல் அல்ல. உலகம் முழுவதிலும் பொருட்களினுடைய விலை உயர்வு காண போகின்றது. உங்கள் நெற்றியில் சம்மட்டியால் அடித்தது போல கடைகளுக்கு நீங்கள் செல்லுகின்ற பொழுது உயர்ந்திருக்கும் விலைகள் உங்களுக்கு அதிர்ச்சி தரப்போகின்றது என்று இன்று சர்வதேச ஊடகங்களில் முக்கிய பொருளாதார கட்டுரைகள் வெளியாகி இருக்கின்றன. இன்று உலகம் முழுவதிலும் தங்கத்தினுடைய விலை உச்சம் தொட்டிருக்கின்றது. தங்கத்தை இனி நாடுகள் கைவிட மறுக்கும். தங்கத்தை விட்டால் தங்களுடைய நாணயத்தினுடைய பெறுமதி விழுந்துவிடும் என்பதனால் சீனா போன்ற நாடுகள் தங்கத்தை வெளியே விடாமல் வைத்திருக்கும். வெள்ளியினுடைய விலை பதினோரு வருடங்களில் இல்லாத அளவிற்கு உயர்வு கண்டிருக்கின்றது. வெள்ளி தொடர்பான அனைத்து தொழில்களும் இதனால் உயர்வடைய போகின்றது. செம்பினுடைய விலை இரண்டு மடங்கு உயர்வடைந்திருக்கின்றது. மேலும் உயர்வடைய போகின்றது. கணினி பொருட்கள் உருவாக்கம், மின்சார பொருட்கள் உருவாக்கம், வயர்களினுடைய உருவாக்கம் என்று உலகத்தை ஒளிப்படுத்தி கொண்டிருக்கின்ற மின்சாரத்துடன் தொடர்பு பட்ட செம்பு பொருட்கள் எல்லாம் மேலும் மேலும் விலை உயரப்போகின்றன. இதுபோல தகரம், வெண்கலம் என்பன வன்முறையாக உயர்வு கண்டிருக்கின்றது விலையில். இவைகள் அனைத்தும் நீங்கள் வீடு கட்டுகின்ற பொழுது, திருமணம் நடத்துகின்ற பொழுது, ஏதோ ஒரு தொழிலை செய்கின்ற பொழுது இந்த விலை உயர்வுகள் எல்லாம் உங்களுடைய வீட்டை வந்து தட்டும். இதனால் நீங்கள் திட்டம் போட்டிருக்கின்ற பண செலவினுடைய அளவு அதைவிட பல மடங்கு வன்முறையாக உயரப்போகின்றது. சர்வதேச பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இது இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போர்கள் எல்லாவற்றையும் விட மிக மோசமானது. ஏனென்றால் போர்கள் குறிக்கப்பட்ட ஒரு சில பகுதியை மட்டும் பாதிக்கும். ஆனால் விலை உயர்வு எல்லா வீடுகளையும் தட்டப்போகின்றது. இதுதான் புதிய சிக்கல். ஆனால் நீங்கள் பங்குச்சந்தையில் ஆயில் சுரங்க உற்பத்திகளில் முதலீடு செய்திருப்பீர்களாக இருந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறந்த ஆண்டாக அமையும். எனவே இவை அனைத்தையும் தொகுத்து பார்த்தால் ஒவ்வொரு தனி மனிதனுடைய பொருளாதாரமும் செலவும் விலையேற்றமும் அவனை முன்னூற்றி அறுபது பாகைகளில் இருந்தும் கூரிய ஈட்டிகளினால் தாக்கப் போகின்றது. மூலப்பொருட்களினுடைய விலை பெரும் தளம்பலாக மாறியிருக்கின்றது. இந்த போர்க்காலத்தில் திடீரென உயர்ந்து வீழ்ந்து ஒரு நிலையான விலையில் செல்ல முடியாத சூழலில் இருப்பதனால் மூலப்பொருட்களை விலை ஏறுகின்ற பொழுது விற்கலாம் என்று பதுக்குகின்ற தன்மைகளும் அதிகரிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. மூலப்பொருட்களினுடைய விலை வன்முறையாக உயர்வு கண்டிருக்கின்றது. இந்த ஆண்டினுடைய தை மாதம் முதலே இந்த வன்முறை உயர்வுகள் காணப்படுகின்றன. இனி கட்டிட மூலப்பொருட்கள் நெருப்பாய் எரிய போகின்றன. வீடொன்றை புதிதாக கட்டுவதாக இருந்தால் அதற்கான மூலப்பொருட்களினுடைய விலை பல மடங்காக உயரப்போகின்றது. ஏனென்றால் வீடு கட்டுவதற்குரிய அனைத்து மூலப்பொருட்களுமே விலை உயர்வு கண்டிருக்கின்றன. கட்டிடம் எலக்ட்ரானிக் பொருட்களினுடைய விலை எகிரப்போகின்றது என்பது இதனுடைய கருத்தாகும்.
மசகு எண்ணெய், எரிவாயு என்பன பத்து வீதத்தால் உயர்வு கண்டிருக்கின்றன. இதனால் இவற்றினுடைய தாக்கம் எல்லா உற்பத்திகளையும் பாதிக்கும். பணவீக்கம் உலக விலை உயர்வை நிர்வகித்துக் கொண்டிருக்கின்றது. அதேவேளை தேயிலையினுடைய விலை முப்பத்தி ஐந்து வீதம் உயர்வு கண்டிருக்கின்றது. காப்பி பத்து வீதம் உயர்வு கண்டிருக்கின்றது. கொக்கோ முப்பத்தி இரண்டு வீத உயர்வு கண்டிருக்கின்றது. கொக்கோ மேலும் பல மடங்கு உயரப்போவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் சாக்லேட்டினுடைய விலைகள் மேலும் மேலும் பல மடங்கு உயரப்போகின்றது. ஏனென்றால் உலக கொக்கோ உற்பத்தியில் எழுபது வீதம் ஆப்பிரிக்காவில் தான் உற்பத்தியாகின்றது. ஆப்பிரிக்காவில் இப்பொழுது இருக்கின்ற மோசமான காலநிலை காரணமாக உற்பத்தியில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் கொக்கோவினுடைய விலை மேலும் உயரப்போகின்றது. சாக்லேட்டினுடைய விலை அதைவிட உயரப்போகின்றது. உற்பத்தியை மட்டுப்படுத்துங்கள் என்பது தொடர்பாக சவுதி அரேபியாவுடன் அமெரிக்கா பேசிய பேச்சுக்கள் தோல்வியில் முடிவடைந்தது தெரிந்தது. இப்பொழுது சவுதி அரேபியாவும் ரஷ்யாவும் ஒன்றாக இணைந்து ஆயில் பீப்பாயினுடைய விலை தொண்ணூறு டாலராக நிலையாக வைத்திருப்பதனால் இப்பொழுது பெட்ரோலினுடைய விலை கூட உயர்வாக இருக்கின்றது. உலகளாவிய பணவீக்கம் மூன்று வீதமாகவும், ஐரோப்பாவில் பணவீக்கம் இரண்டு வீதமாகவும், டென்மார்க்கில் பணவீக்கம் சைபர் தசம் ஏழு வீதமாகவும் இருக்கின்றது. மூலப்பொருட்களின் விலை உயர உயர வட்டியையும் உயர்த்த வேண்டும். ஆனால் வட்டியை உயர்த்தினால் தொழில்கள் வளராது என்பதனால் வட்டி வீதத்தை குறைக்கப் போகின்றார்கள். இதனால் வங்கியிலிருந்து கடன் எடுப்பது அதிகரிக்கும். அதிகரிக்கின்ற பொழுது அடுத்த சுற்று பணச்சுழற்சியும் பணவீக்கமும் ஏற்படும். இதனுடைய முடிவுதான் என்ன? இந்த போர்களும் பண்டமிகளும் ஏற்படுத்தி இருக்கின்ற தாக்கமானது அடுத்த சுற்று விலை உயர்விற்கு மனிதனை அழைத்து செல்ல போகின்றது. இந்த விலை உயர்வானது வேலை வாய்ப்பை அதிகரிக்கும், சம்பளத்தை அதிகரிக்கும், மறுபடியும் பணவீக்கம் உருவாகும். ஆகவே பொருட்களினுடைய விலை உயர்வு என்பதை மேலும் சில ஆண்டுகளுக்கு கட்டுப்படுத்த முடியாதென்றும் அந்த செய்தி கூறுகின்றது. ஆகவே இதை அடியொற்றி ஒவ்வொருவரும் தங்களுடைய குடும்ப பொருளாதாரத்தை சரியான முறையில் நிர்வகிக்காவிட்டால் இதன் பாதிப்புகளை குடும்பங்களினால் தாங்க முடியாது. இரண்டு வேலைகள் செய்கின்றவர்கள் மேலும் ஒரு வேலை செய்துதான் இந்த பிரச்சனையை தீர்க்கலாம் என்கின்ற கோணத்தில் சிந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படும். ஆனால் அப்படியல்ல. முதலாவது ஒவ்வொரு குடும்பமும் இதிலிருந்து மீண்டு வருவதுதான் எப்படி என்பதற்கு இந்த பத்திரிகைகளில் எதிலுமே விளக்கங்கள் இல்லை. இவ்வாறான சிக்கல் வருகின்றது என்றுதான் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இந்த இடத்தில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், நாம் செலவு செய்யும் பணத்தில் வீணான செலவுகள் எங்கு செல்லுகின்றன, நம்மிடம் இருக்கும் பொருட்களை சரியாக பாவிக்காமல் வைத்திருக்கின்றோமா என்பதை அறிந்து அவற்றை பாவிக்க தொடங்க வேண்டும். இவ்வாறு உயர்ந்திருக்கும் விலையினால் வரக்கூடிய பாதிப்பில் இருந்து தங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு ஒவ்வொருவரும் தங்களுடைய குடும்ப பொருளாதாரத்தை மீள் பரிசீலனை செய்து எங்கெல்லாம் வீண் விரயங்கள் இருக்கின்றனவோ அவற்றையெல்லாம் குறைத்து ஒரு சீரான கட்டுக்குள் குடும்ப பொருளாதாரத்தை கொண்டு வராவிட்டால் இந்த விலையேற்றங்களை எதிர்கொள்ள முடியாமல் போய்விடும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.